உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் ஜேம்ஸ் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள ராஜபாளையம் நர்சிங் இன்ஸ்டிடியூட் ஆடிட்டோரியத்தில் வைத்து உலக இரத்த தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜேம்ஸ் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஜேம்ஸ் பிரேம்குமார் தலைமை தாங்கினார். மகப்பேறு நிபுணர் doctor Jenica Premkumar, Rebecca James Premkumar, nursing institute முதல்வர் ஜெயனிஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக நாகர்கோவில் மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் ஆல்பர் மதியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
நமது doctor Premkumar sir, James hospital தான் நடந்திருக்கு. உண்மையிலே இது சொல்ல போனா கின்னஸ் புத்தகத்துல கூட இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த பிளட் டொனேஷன் வந்து நம்ம வந்து பதினெட்டுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் எல்லாருமே கொடுக்கலாம். ஓகே, இதுல வந்து ஆஹ், நமக்கு வந்து வெயிட், அவங்களுக்கு வெயிட் வந்து மினிமம் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜி இருக்கணும். நாற்பத்தஞ்சு கிலோ வந்து மினிமம் இருக்கணும். அவங்களுக்கு வந்து எந்த வித ரத்தத்துல தொற்று நோய்களும் இருக்கக்கூடாது. For example H I V, H B S A G, P R, malaria, இந்த மாதிரி தொற்று நோயெல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது.
நிகழ்ச்சியில் எழுபத்தி ஐந்து முறை தொடர்ந்து இரத்த தானம் செய்த மண்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவருக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் இரத்த தானம் வழங்குவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து டாக்டர் ஜேம்ஸ் பிரேம்குமார் பேசுகையில்,
To honor the blood donors. To honor the அதுல இன்னொரு கண்டிஷன் இருக்கு. To honor the blood donors who do not charge for their blood, who volunteer and donate blood, they don't sell blood, blood விற்க மாட்டாங்க.
இதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் மாநகராட்சி நகர்நல அலுவலர் டாக்டர் ஆல்பர் மதியரசு நர்சிங் மாணவிகளை இரத்த தான விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்க செய்தார். நிகழ்ச்சியின் முடிவில் சமீபத்தில் குஜராத் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் மரணமடைந்தவர்களுக்கு ஜேம்ஸ் மருத்துவமனை நர்சிங் மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் பேராசிரியர்கள், மருத்துவர்கள் ராமசுப்பு, அசார், பிரவீன் ராஜ், இஷாந்த், கலா, ராபர்ட் ஜேம்ஸ் குமார், ரஞ்சன் ஜேம்ஸ் பிரேம்குமார், பாமி, ஜெயா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.